நல்லா Screenplay ப்ளேலாம் சூப்பராக இருந்துச்சுண்ணா படம்.
நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது, பார்க்கலாம். ஹீரோயின் பண்ணியிருந்தது சூப்பராக இருந்தது. த்ரீ ஹவர்ஸ் போனதே தெரில.
பரமசிவம் ஃபாத்திமா படம் ரொம்ப நல்லா இருந்தது. எல்லாரும் ஃபேமிலியோட வந்து கண்டிப்பாக பார்க்கலாம். Vimal சூப்பராக நடிச்சிருந்தாரு.
த்ரில்லரும் சொல்ல முடியாது, பட் ரியல் இதை கரெக்டாக கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற ஒரு இது நல்லா இருந்துச்சு, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
ஒரு ஆவி மாதிரி ஒரு ஆத்மா மாதிரி கொண்டு வந்து அவங்க கடைசியில் வந்து இந்த மாதிரி திருத்துற மாதிரி எல்லோரும் ஒற்றுமையாக இருக்கணுங்கிற மாதிரி அவங்க மறுபடியும் கடைசியில் சொல்ல வராங்க.
Vimal சார் Acting சொல்லவே வேணாம், ஆப்வியஸாக அவரோடது அவரோட ஸ்டைலில் பெஸ்ட்டாக இருந்துச்சு. மற்றபடி சொல்லணும்னா Vimal சாரோட Movie எந்த அளவுக்கு ஹிட்டு கொடுக்கும், காமெடியாக இருந்தாலும் அதில் ஒரு சோசியல் இன்ஃபர்மேஷன் இருக்கும் இருக்குது. பட் சாரோட Movie அளவுக்கு இல்லாமல் இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருக்கலாம்.
இதை வந்து ஆடியன்ஸோடு வந்து ரோஹிணி தேட்டரில் வந்து பார்த்தோம். ஆடியன்ஸ் ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணி பார்க்குறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நிறைய இடத்துல கிளாப்ஸ் பண்ணாங்க, விசில் அடித்தாங்க. குறிப்பாக வந்து கிளைமேக்ஸ் சாங் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா வந்திருந்தது. அந்த சாங்கே ரொம்ப ஆடியன்ஸ் வந்து என்ஜாய் பண்ணி பார்த்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. படம் ஓவராலாக எல்லாருமே நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. ரொம்ப மகிழ்ச்சி.
பரமசிவன் பாத்திமா அந்த படம் தான் இப்போ நான் பார்த்துட்டு வரேன். இந்த படத்தில் Vimal அவர்கள் கதாநாயகனாக நடிச்சிருக்காரு. இரண்டாவது கதாநாயகனாக கூல் சுரேஷ் அவர்கள் நடிச்சிருக்காரு. ரொம்ப நாட்களாக ரசிகர்கள் எல்லாமே கேட்டுட்டு இருந்தாங்க. ரொம்ப நாளாக ரசிகர்கள் எல்லாமே கேட்டுட்டு இருந்தாங்க, கூல் சுரேஷ் அண்ணா உங்களை நான் எப்போ நான் ஸ்க்ரீனில் பார்க்க போகிறேன் அப்படின்னு. இன்றைக்கி ஸ்க்ரீனில் பார்க்கும்போது எல்லோரும் அவ்வளோ சந்தோஷப்பட்டு எல்லாரும் நல்லா விசில் அடித்து ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. அது மட்டும் இல்லை, எனக்கு இதில் ஒரு சாங் ஒன்று கொடுத்துருக்காரு இயக்குனர் அவர்கள். நானும் ஹீரோயினும் சும்மா ஜிங்கு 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 ஜிங்குன்னு ஆடுவேன். ஆமாம், ஸோ அந்த அளவுக்கு எனக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் கொடுத்து படத்தின் இரண்டாவது கதாநாயகன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு பரமசிவன் பாத்திமா படத்தில் கூல் சுரேஷ் நான் நடிச்சிருக்கேன்.
பார்க்கலாம், ஒரு வாட்டி பார்க்கலாம். கொடுத்த காசு ஒரு தான். மண் வாசனையும் ஜாதி மதம் எல்லாம் இந்த காலத்தில் அடிச்சுங்கிறாங்க. அந்த ஜாதி மதத்தை ஒற்றுமையாக காமிச்சிருக்காரு. யாருக்கும் யாருக்கும் விரோதி இல்லை. கடவுள்னால் எல்லாம் ஒன்று தான். அது மனம் சார்ந்தது, மண் சார்ந்தது, அதை அதை சார்ந்து சொல்லியிருக்காங்க. நல்லா இருக்குது படம்.
படம் வந்து கேஸ்ட் சம்மந்தப்பட்டு தான் காமிச்சாங்க. ஓகே தான், ஓரளவு பார்க்கலாம். ஒன் டைம் பார்க்கலாம். எல்லாரும் காமிச்ச மாதிரி தான் காமிச்சிருக்காங்க.
பரமசிவமும் ஃபாத்திமாவும் நல்லா இருக்குது. ஒரு ஒன் டைம் வாட்சபிள் Movie. ரொம்ப விஷயங்கள் இன்பில்டாக எடுத்திருக்காங்க. ஜாதியை பற்றி, கிறிஸ்டிய முஸ்லீமை டேமேஜ் பண்ணணும் நிறைய விஷயங்கள் இருக்குது. பட் ஆனால் அது எப்படி இந்த ப இந்த படத்தை எப்படி கொண்டு போயிருக்காங்கன்றதுக்கு மோரோவர் வந்து படம் நல்லா இருக்கா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆஃப்டர் லாங் டைம் நல்ல ஒரு கிரைம் காமெடியெல்லாம் இருக்குது. நல்ல நல்ல ஒரு சப்ஜெக்ட் ஆக்சுவலாக.
ஆணவ கொலையை பற்றியான கான்செப்ட் ஆக்சுவலி வந்து இந்த கான்செப்ட் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கான்னு எனக்கு கன்ஃபார்மாக தெரியாது. ஆனால் முன்னாடி இருந்தது. முன்னாடி ஒரு காலத்தில் வந்து இந்த காசுக்காக மதம் மாறுறது அது ஒரு ஸ்கேமாகவே பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்காக தான் நிறைய சட்டங்களும் மாற்றினாங்க ஆக்சுவலி. அந்த ஒரு டைமில் வந்து இந்த மாதிரி மாறுறதுனால வரக்கூடிய விளைவுகள் என்னவா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில கான்செப்ட் காமிச்சிருக்காங்க. எனக்கு ஃபஸ்ட்டாக பார்க்கும்போது ஒரு கன்ஃபியூஷன் இருந்தது, ஏதோ ஒரு மதத்தை சார்ந்தே இந்த படம் போகுதோ, இன்னொரு மதத்தை ரொம்ப டாமினேட் பண்ணுறாங்களோ அப்படிங்கிற மாதிரிலாம் எனக்குள்ள ஒரு ஃபீல், ஒரு கன் கன்ஃபியூஷன் இருந்தது. ஏன் இந்த இப்படி கொண்டுட்டு போகிறாங்க அப்படிங்கிறது என்ன எப்படி அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்கன்னு ஒரு விஷயம் வரணும்ல. அந்த ஃபஸ்ட் ஹாஃப்லலாம் எனக்கு அப்படி போச்சு. ஆனால் கிளைமேக்ஸில் வந்து டோட்டலாக அது ஓகே இல்லை அந்த மாதிரி சொல்ல வரல. க Director பாயிண்ட் ஆஃப்ல வந்து எல்லா மதமும் ஒன்று தான்.
ஜாதி கடவுள் இருக்கிறாரா இல்லையான்னு எனக்கு தெரியாதுப்பா. கடவுள் இல்லை. ஏன் சொல்கிறேன்னா, இந்து மதத்தில் வழிபாட்டு முறை தான், கிறிஸ்துவ மதத்தில் வழிபாட்டு முறை தான், முஸ்லீமில் வழிபாட்டு முறை தான், வழிபாட்டு முறை தான். ஆனால் கடவுள் இருக்கிறார். மனித ரூபத்தில் யாருக்கு வந்து உதவி பண்ணுறாரோ, பிளட்டு டொனேஷன் பண்ணுறாப்புலையோ, ஒருத்தர் அடிபட்டா அவன் தான் ஏன் கடவுள்.
இல்லை, Vimal சார் ஒன்றும் காமெடியெல்லாம் அதெல்லாம் கொண்டு போகல. சார் வந்து ஹாரர் படி அதை பற்றி தான் கொண்டு போனாங்க. அவங்க வந்து நடிச்சிருக்காங்க, நல்லா தான் நடிச்சிருக்காங்க. ஹீரோயின் வந்து செட் ஆகலை அவங்களுக்கு. நல்லா தான் இருக்கு. ஆனால் ஒன் டைம் பார்க்கலாம்.
இதில் வந்து என்ன பார்த்தீங்கன்னா, எல்லாம் நம்ம கூல் சுரேஷ் அண்ணா வந்து காமெடியாக இந்தமாரி படத்துக்கு வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஆனால் தேட்டரில் Review கொடுத்து ட்ரெண்ட் ஆகணும்னு சொல்லிட்டு சில கூட்டம் சொல்லின்னுக்கிறாங்க. ஆனால் இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்குன்னு ஒரு சாங் கொடுத்துருக்காங்க, யாருக்குமே தெரியாது. வாமா மல்லின்ற ஒரு சாங் வந்து நல்லா ஒரு அழகான சாங் வந்து கொடுத்துருக்காரு. இதில் வந்து அவர் வந்து வில்லன் குணசத்திரத்தில் வந்து நல்லா பண்ணியிருக்காரு.
என்னோட ரசிகர் கூல் சுரேஷும் நடிச்சிருக்காரு. நேற்று நான் அவருக்கு நம்பர் கஷ்டப்பட்டு கூகுளில் தேடி பார்த்து ஒரு நம்பருக்கு கால் பண்ணி, இந்த மாதிரி உங்கள் படம் நாளைக்கு ரிலீஸ், நானும் உங்கள் கூட வந்து பார்க்கணுன்னு ஆசைப்பட்டேன் ஆசைப்பட்டேன் சொன்னேன். அது இல்லை, சரிப்பா நான் மாதிரி ரோகிணி தேட்டர் போகிறேன், நீங்கள் வாங்கப்பான்னாரு. நான் வந்து புளியந்தோப்புலேருந்து வரேன். புளியந்தோப்பு எங்கே இருக்குன்னு தெரியும். நான் இந்த பஸ்ஸு வேர்வலும் இந்த காசு நான் இங்கே வந்திருக்கேன். ரொம்ப சந்தோஷப்படுறேன் அவர் பார்த்தது. அவர் பாட்டு நல்லா டான்ஸ் நல்லா ஆடிருக்காரு இந்த படத்தில். இந்த பேட்டை படத்தில் ரஜினி ஆடுவார்ல வேஷ்டி சட்டெல்லாம் போட்டு, அதே மாதிரி இந்த படத்தில் நல்லா ஸ்டெப்பு போட்டு நல்லா டான்ஸ் ஆடிருக்காரு.
படம் வந்து நல்லா இருக்குது. நான் இதுக்கு முன்னே ஆடியோ லான்ச்சுக்கு போயிருந்தேன். அன்றைக்கி வந்து கூல் சுரேஷ் அவர் வந்து சிவபெருமானுடைய கெட்டப்பில் வந்திருந்தார். இன்றைக்கி வந்து இந்த படம் வந்து நல்ல ஒரு இவர் வந்து செகண்ட் ஹீரோவாக நடிச்சிருக்காரு கூல் சுரேஷ் அண்ணன். படம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கதைக்களம் நல்லா இருக்குது. எல்லா மதமும் வந்து ஒரு மனித நேயத்தோடு பழகணுன்றத ஒரு விஷயமா நல்லா காமிச்சிருக்காங்க. இதில் இயக்குனர் கார்வண்ணன் அவருக்கு வந்து உண்மையிலே வாழ்த்துக்கள். Director, படக்குழு எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். படம் நல்லா இருக்குது.
இயக்குனர் இசக்கி கார்வண்ணன் அவர்களுக்கு. அது மட்டும் இல்லை, இந்த படத்தில் ஃபைட்டு நல்லா எக்ஸ்ட்ராடினரியாக இருக்குது. சாங்கு அதே மாதிரி ஒரு ஒரு சாங்குமே ஒரு ஒரு வெரைட்டியாக இருக்குது. முக்கியமாக எனக்கு ஆடுற மாதிரி ஒரு Music போட்டு கொடுத்து அதே மாதிரி ஒரு சாங் கொடுத்து ஆ ஆடுவான் ஆடுவான். ஸோ நான் மல்லி யார்ரா கில்லி வந்து நீ பாய் போடு அப்படின்னு அந்த சாங்கு அது நல்லா அருமையாக இருந்துச்சு. அதே மாதிரி ஒரு ஒரு வருத்தமான செய்தி என்ன அப்படின்னாக்க, என்னோடய ரசிகர்கள் எல்லாமே ரொம்ப வருத்தப்பட்டாங்க. அது ஏன் அப்படின்னாக்க, ஹீரோக்கும் ஹீரோ ஹீரோயினுக்கும் அது ஒரு முத்த காட்சி வச்சுருந்தாங்க. ஆனால் எனக்கு கூல் சுரேஷுக்கு அந்த மாதிரி ஒரு முத்த காட்சி வைக்கலையே அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் எல்லாமே வருத்தப்பட்டாங்க. என்னப்பா கவலைப்படாதீங்க, அடுத்த படத்தில் இருக்கா? ஓகே ஓகே, மிக்க நன்றி. ஸோ இந்த ஹோல் டீமுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். அதே மாதிரி படத்தோட ஒளிப்பதிவாளர் படத்தோட ஒளிப்பதிவாளர் சுகுமார் அவர்கள் எப்படி நமக்கு ஒரு பிரகாஷ்ராஜ் அவர்களை பார்க்குற மாதிரி இந்த படத்தில் பார்த்துட்ருக்கோம். ஏன்னா அவர் வந்து ஒளிப்பதிவை மட்டும் கவனிக்காமல் இந்த படத்திற்கு ஒரு நல்ல ஒரு வில்லனாகவும் இந்த படத்தில் அவர் தெரிகிறாரு. படத்தை பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். இன்றைக்கி உலகமே எதிர்பார்த்து கொண்டிருந்த, அதுவும் இல்லாமல் நிறையா பேர் வந்து இந்த படம் வந்து ஒரு ஒரு கான்ட்ரவர்சியான படம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கீங்க. அப்படி கான்ட்ரவர்சிலாம் எதுவுமே இல்லை இதில், புரியுதுங்களா? இது வந்து மதத்தை பற்றி சொல்கிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க. படத்தை பார்த்தீங்கன்னாக்க தெரியும். பரமசிவன் பாத்திமா படத்தை பார்த்தீங்கன்னாக்க இந்த படத்தில் உன் மதம் சிறந்ததா வழிபடு, என் மதம் சிறந்தது வழியை விடு அப்படின்ற சொ கருத்தை தான் இந்த படத்தில் சொல்லியிருக்கோம். படத்தை பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்க, சரிங்களா? வெந்து தணிந்தது காடு, பரமசிவன் பாத்திமாவுக்கு வணக்கத்தை போடு போடு.
ஆ பாட்டெலாம் நம்ம இப்போ ஒரு ரெண்டு மூணு சாங்ஸ் இருக்குது. அதில் ஒரு சாங் வந்து நம்ம நமச்சிவாய சாங் அந்த இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க.
இல்லை, காமெடின்னு இது நம்ம பெருசாக நம்ம சொல்கிற மாதிரி காமெடி எல்லாம் சீரியஸாக மா ஆரம்பத்துலேருந்தே உங்களுக்கு பார்க்கும்போது பயங்கர ஒரு பரபரப்பாக வர்ற மாதிரி தான் வந்துக்கிட்டு இருக்குது. தவிர காமெடிங்கிறது ஒன்று சொல்கிற மாதிரி இல்லை.
கான்செப்ட் ஜாதி மதம் அதை பேஸ் பண்ணி அது லவ், ஒரு ஊரே ரெண்டு ஊர் சேர்ந்து லவ் எதுக்கிறது, கடைசியில் அவங்க சேர்ந்தாங்களா இல்லையா என்ன ஆச்சுங்கிறது தான் ட்விஸ்ட்டு. சாரோட ஹியூமர் அந்த அளவுக்கு இல்லை, இது வந்து சீரியஸாக கொஞ்சம் போன மாதிரி தான் இருந்துச்சு. மற்றபடி கூல் சுரேஷ் அவரோடது நார்மலாக அவரோடது எப்படி இருக்குமோ சேம் பேசிஸ், not அதான் Vimal சாரோடது எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த அளவுக்கு இல்லை, ஃபிஃப்டி ஃபிஃப்டி.
காதல் படம் தான் சொல்ல முடியும். காதல் படம், ஒரு பேய் படம், ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணியிருக்காங்க. அடுத்து தேசிங் ராஜா டூ படம் வருது, அடுத்த மாதம் ரிலீஸ் ஆகுது. அது முழுக்க முழுக்க காமெடி படம். அதான் பேய் கண்ணுக்கு தெரியுதுன்னா இது அது மாதிரி, இது ஒரு மாதிரியான பேய் படம்.
நிறைய இருக்குது இதில், உள்குத்து பாலிடிக்ஸ் நிறைய இருக்குது. பட் ஆனால் அது எப்படி போர்ட்ரேட் பண்ணியிருக்காங்க அந்த விஷயம். பட் ஆனால் கிறிஸ்டின் பற்றி பேசியிருக்காங்க. பட் ஆனால் பார்க்கலாம், இது எதுவும் ஓப்பனாக பேச முடியாது ப்ரோ. படம் நல்லா இருக்கு, அவ்வளோதான். Thank you.
மதத்தை வச்சு திணிச்சு அரசியல் நடக்குது, அந்த டாபிக் நான் போகல. படம் வந்து எல்லா மதத்தாலும் பார்க்க வேண்டிய படம். எனக்கு ரொம்ப டச்சாக இருக்குது. ஏன்னா இந்து மதத்துலேருந்து கிறிஸ்தவ மதத்தில் மாறுறதான், ஆனால் கிறிஸ்தவ மதத்துலேருந்து இந்து மதத்தில் மாற மாட்டாங்க. ஒரு பொண்ணு விதவை ஆகிட்டா மறு கல்யாணம் பண்ணலாம், தவறு கிடையாது. அது இன்னொரு மதத்தை தான் மாறக்கூடாது. ஒன்று இழந்தால் ஒன்று அடையணும்னு இருக்குதா இல்லையா வாழ்க்கையில்? அதுதான் அந்த ப மனப்பக்குவம் இருந்தாவே எந்த மதத்துக்கும் எந்த கலவரத்துக்கும் அரசியல்வாதியாக இருந்தாலும் சரி, அது எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் இடமே கொடுக்காம நம்ம சகோதராவாக இருக்கிறோம். சகோதர ஒற்றுமை தான் தேவைங்க மதத்துக்கு. சகோதர ஒற்றுமை இல்லைன்னா இந்த நாடு நாசனமாயிடும்.
இது ஹாரராக வராது. ஆக்சுவலி இது ஃபஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இது ஒரு க்ரைம் ஸ்டோரியாக தான் ஒரு ஒரு மதத்தினால நடக்கக்கூடிய ஒரு ஆணவ கொலைகள்னால வரக்கூடிய ஒரு வெறின்னு சொல்லுவாங்க, ஒரு சைக்கோத்தனமான கொலை அப்படிங்கிற மாதிரி தான் கொண்டுட்டு போவாங்க. செகண்ட் ஹாஃபில் தான் அது அதுக்கு இப்போ கொஞ்சம் தூரம் தள்ளிக்கு அப்புறம் தான் இது ஒரு ஹாரர் மூவிங்கிற மாதிரியே காட்டுவாங்க.
இந்து முஸ்லீம் எல்லாருமே வந்து பார்க்கலாம், கிறிஸ்துவர்களும் வந்து பார்க்கலாம். நமக்கான மதம் நம்ம குலதெய்வம் என்னவோ அதுக்கான இதுதான் இந்த படம் வந்து எடுத்திருக்காங்க. நல்ல ஒரு கருத்துள்ள படம். இந்த காலத்துக்கட்டத்தில் நடக்கிறது தான் அவர் Director சொல்லியிருக்காரு. நல்லா அருமையான படம்.
அவருக்கு ஒரு சாங் வேறு வச்சுருக்காங்கங்க, பாட்டெலாம் வச்சுருக்காரு, டான்ஸ்லாம் ஆடியிருக்காரு, பைபிளில் வாழ்ந்திருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இதான் சாக்குன்னு வாழ முடியும்டா அப்படிங்கிற மாதிரி. ஆனால் நல்லா இருந்தது Acting. ஒரு அஞ்சு வில்லனில் அவரும் ஒரு வில்லனாக வராரு. அந்த ஒரு சீரியஸ் கேரக்டர் ரொம்ப நல்லா அவருக்கு செட் ஆச்சு. ஆக்சுவலி அந்த ஒரு கேரக்டர்லாம் ரொம்ப நல்லா தான் இருந்தது.
ஒரு சினிமாக்காரனாக தாண்டி ஒரு ரசிகனாக வந்து ஒரு நூற்றம்பது ரூபா இரநூறுவா கொடுக்குறோன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் வந்து அந்த படம் பார்த்ததுல ஏதாவது ஒரு ஃபீல் நம்மளுக்கு இருக்கணும் இல்லையா? ஸோ அந்த படத்தை வந்து இந்த ParamasivanFathima கொடுத்துருக்கு. இயக்குனர் இசக்கி கார்வன் ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காரு. என்னென்னா முந்நூறு கோடி ரூபா நானூறு கோடி ரூபா போட்டு படத்தை எடுக்கிறாங்க. இப்போ படம் வந்து இப்போ பேர் சொல்ல விரும்பலை, ஒரு படமெல்லாம் வந்து இப்போ நேற்று ரிலீஸ் ஆகிருக்கு. ஆடியன்ஸு ரொம்ப வெறுப்பாகி ரெண்டரை மணி நேரம் எங்களால் உட்கார முடியலன்றான். அடிக்கிற வெயிலில் வந்து இப்போ என்டர்டைன்மெண்ட் தான் வந்து சினிமான்றது. முந்நூறு கோடி ரூபா நானூறு கோடி படம் போட்டு பெரிய பெரிய நடிகர் படங்கள்லாம் ஃப்ளாப் ஆகி உள்ளே உட்கார முடியல, கதை இல்லை, ஒன்றும் இல்லை, சும்மா ஆர்டிஸ்டோட முகம் இருக்கே தவிர அங்கே கதை இல்லை. ஆனால் வந்து இன்றைக்கி Vimal வந்து ஒரு ஒரு ஆவரேஜான ஒரு நடிகர், நிறைய படங்கள் கிட்டு கொடுத்துருக்கிறாரு.